அன்னைக்கு சின்ன பிள்ளையிலே வளரும் பொழுது ஜீன்ஸ் பேட்டையும் டி ஷர்ட்டையும் போட்டு வளர்த்தா பிள்ளைக்கு அந்த புள்ள காலேஜ் படிக்கும் போது எதை கேட்கும் சின்ன புள்ள தானங்க இதுக்கு என்னங்க இருக்குங்கிறாங்க சின்ன பிள்ளையில எப்படி வளர்க்கணும் ஹிஜாபை போட்டு வளருங்கள் சின்ன வயதிலேயே ரெண்டு வயசு மூணு வயசு மகரம் ஆகிறதுக்கு முன்னாடி பாலிக ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பெண்ணுக்கு ஹிஜாபை கற்றுக் கொடுங்கள் ஹிஜாபை கொண்டு வளருங்கள் அந்த பெண் நாளடைவில் அப்படி வளர்வாள்

நபியே உங்கள் மனைவிக்கு சொல்லுங்கள் அந்நிய ஆண்களத்திலே பேசும் போது குலைந்து பேச வேண்டாம் கம்பீரமா பேசுங்க ஏன் உள்ளத்திலே அது நோயை ஏற்படுத்திவிடும் தவறான இச்சையை ஏற்படுத்திவிடும் பேசும் பொழுது தெளிவாக தைரியமாக பேச சொல்லுங்கள் பெண்களை இன்னைக்கு கணவன்ட நல்லா பேசுறதை விட அன்னிய ஆண்கள்கிட்ட அதிகமாக பேசக்கூடிய முஸ்லிம் பெண்கள் இல்லா மாஷா அல்லாஹ் அதிகம் கணவன்கிட்ட சண்டை போட்டு கோவிச்சிட்டு இருப்பாங்க வெளியே ஆள் வந்தாலோ வெளியே கடைக்கு போனாலோ நல்லா இழிச்சிட்டு பேசிட்டு இருப்பாங்க இல்ல மாஷா அல்லாஹ் அல்லாஹா பாதுகாத்த மூமின்களான பெண்களை தவிர யசித்து பாருங்கள் இதுவெல்லாம் துண்டுகளாக எடுத்துச் செல்கிறேன் அல்லாஹ் சுபானுகுவத்தாலா இதை எப்படித்தான் ரசூல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அய்யும் ரஅத்தின் இந்த ஒரு பெண் நறுமணம் அணிந்து கொண்டு நறுமணத்தை பூசிக்கொண்டு மக்கள் அதை நுகர வேண்டும் என்று காரணத்திற்காக வீதியிலே நடந்து செல்கிறாரோ முடிவு செய்து கொள்ளுங்கள் ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கறாங்க ஃபஹிய ஜானியா அவள் உபச்சாரி தான் உபச்சாரி தான் அவள் என்ன அர்த்தம் வருது இதுல ஒரு பெண் தன் ஆடையிலோ அலங்காரத்திலோ எந்த விஷயத்திலேயும் ஒரு திரும்புவதற்கு வழி ஏற்படுத்திவிடக் கூடாது வழியை ஏற்படுத்தினால் அவர் அழைக்கிறாள் அவளுக்கு விருப்பம் இல்லை என்றாலும் விருப்பத்தை ஏற்படுத்துகிறாள் மக்களின் உள்ளத்திலே அக்பர்

لا اله الا الله